காதல், மர்மம், வீரம், போர், வரலாறு ஆகிய அனைத்தையும் சரிவிகிதத்தில் கலந்த வளரி என்னும் தமிழ் பாரம்பரியமிக்க ஒரு போர்க்கருவியை பற்றிய கதை இது. இதோ உங்களுக்காக மரகத வளரி. மரகத வளரி பாகம் 1. மதுரை திருச்செந்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் கடமை தவறாத ஒரு ஓட்டுநர் மூலம் அந்த அரசு பேருந்து சாலையில் ஊர்ந்து கொண்டிருந்தது. நடத்துனர் ஓட்டுநரை தவிர அனைவரும் அரை தூக்கத்தில் இருந்தனர். இலவந்திகை பள்ளி, யாராச்சும் இறங்கணுமா? நடத்துனர் உரக்க கத்த சபரிராஜன் அறக்க பறக்க பெட்டிகளை எடுத்துக்கொண்டு இறங்க தனித்துவமானான். மற்ற பயணிகள் நமக்கில்லை என்று மீண்டும் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். பேருந்து ஒரு நிமிடம் நிற்க அவன் மாத்திரமே இலவந்திகை பள்ளியில் இறங்கினான். இலவந்திகை பள்ளி தங்களை அன்புடன் வரவேற்கிறது என்ற பெயர் பலகை அவனை வரவேற்றது. இலவந்திகை பள்ளி புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் ஆளுகையின் கீழ் இருந்த ஒரு ஜமீனாகும். இருளும் அதிகாலை நேர குளிரும் குளிர்ந்த காற்றும் அவன் முகத்தில் அறைய அந்த போர்டு காட்டிய திசையில் மெல்ல இருளில் நடக்கத் தொடங்கினான். சாலை குண்டும் குழியுமாக இருந்தது. அவன் நடக்க நடக்க சாலை முன்னோக்கி நீள அவனுடைய எண்ணங்கள் பின்னோக்கி நின்றது. அவன் தொல்லியல் துறையில் பட்டம் பெற்ற பட்டதாரி, நடுத்தர குடும்பம். அவன் வேலையில் சேர்ந்து சில மாதங்களிலேயே அவனுடைய தந்தை சிவலோக பதவியை அடைய குடும்ப பொறுப்பு சுமையை சுமக்க வேண்டிய கட்டாயம். சாலையில் இருந்த பெரிய சைஸ் ஜல்லி அவன் காலை பதம் பார்க்க ஐயோ என்று காலை உதறினான். சற்றும் முற்றும் யாரேனும் இருப்பார்களோ என்று கவனித்தான். என்னடா ஊருது, ஒரு மனுஷங்க கூட காணமே. அவன் தனக்குத்தானே பேசியபடி மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். தெருவிளக்குகள் தலையெழுத்தே என்று எரிந்து கொண்டிருக்க தூரத்தில் ஒரு உருவம் அசைவது அவனுக்கு தென்பட்டது. அவனும் அந்த உருவமும் நேர்கோட்டில் நடக்க நடக்க பெட்ரோல் விலை போல் மனம் எகிரி எகிரி குதித்தது. இதமாக வீசிய குளிர்ந்த காற்றையும் தாண்டி அவனுக்கு வேர்வை அருவியாய் சுரக்க அந்த உருவம் அவன் அருகில் வந்து நின்று, ஊருக்கு புதுசா என்றது. அவன் கண்களால் அந்த உருவத்திற்கு கால்கள் இருக்கிறதா என்று துளாவியபடியே தலையசைத்தான். அந்த உருவம் உரக்க சிரித்தபடி, என்ன தம்பி, என்ன பேயின்னு நினைச்சியா என்று கேட்டது. அவன் இல்லை என்று மறுத்தான். நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான் கூறிவிட்டு ஒரு சுருட்டை பற்ற வைத்து கொண்டு மெல்ல நகர்ந்தான். இயற்கை அழைப்பின் காரணமாய் சபரி சுருட்டு பிடித்து கொண்டு நடந்து சென்றவனிடம், அண்ணே, இங்க பப்ளிக் டாய்லெட் ஏதாச்சும் இருக்கா என்று சற்று உரக்க கேட்டான். சுருட்டு பிடித்து கொண்டிருந்தவன் தலையை ஆடித்து கொண்டு, இப்படிக்கா நேரா போ, ஒரு கம்மாக்கரை வரும் என்றான். சபரி இயற்கை அழைப்பின் அவசரம் காரணமாய் கொண்டு வந்த பெட்டியை அங்கேயே விட்டுவிட்டு சுருட்டு பிடித்து கொண்டிருந்தவன் கை காட்டிய திசையில் இறங்கி ஓடத் தொடங்கினான். 15 நிமிடத்திற்கு பிறகு சபரி மீண்டும் அதே இடத்திற்கு வந்தான். தன் பெட்டியை காணாது பரிதவித்து அங்கும் இங்கும் ஓடினான். சில மனிதர்கள் நடந்தும் சைக்கிளிலும் சென்று கொண்டிருந்தனர். பொழுது புலர்ந்தது. கிழக்கில் சூரியன் தலையை காட்டி தைரியத்தில் பச்சை பறவைகள் உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று தங்கள் மொழியில் பாடி பறக்க ஆரம்பித்தன.
சபரி சாலையில் சீரான வேகத்தில் நடந்து கொண்டிருந்த ஒருவரை மறித்து, சார், இங்கே ஒரு பெட்டி இருந்துச்சு, பக்கத்துல ஒரு ஆள் இருந்தாரு என்று விசாரித்தான். பெட்டியா, ஆளா, யார சொல்ற? சாலையில் நடந்து கொண்டிருந்தவர் எதுவும் புரியாது கேட்க, கொஞ்சம் ஒல்லியா தாடி மீசையோட சுருட்டு பிடிச்சுக்கிட்டு தலையோட வெள்ளை துணிய போர்த்திக்கிட்டு நின்னுட்டு இருந்தாரு சபரி விளக்கினான். நம்ம சுருட்டு இருக்கும், நேரா போனா ஒரு டீ கடை வரும், அங்கதான் இருக்கான் பாரு என்று சபரிக்கு அவர் பதிலளித்து விட்டு தன் வழியை நடந்தார். சுருட்டா தான் பொட்டி பத்திரமா இருக்குமா என்று கேள்வியோட சபரி அந்த நபர் காண்பித்த திசையில் டீ கடையை நோக்கி ஓடினான். 2 நிமிட ஓட்டத்திற்கு பிறகு டீ கடை பெஞ்சில் சுருட்டையும் அவன் அருகில் பெட்டியையும் கண்டான். இவனை கண்டதும் சுருட்டு, என்ன தம்பி பொட்டியோட ஓடி போயிட்டேன்னு நினைச்சியா கேட்டுவிட்டு அதிர்ந்து சிரித்தான். சபரி சுவாசத்தை சீர்படுத்தி கொண்டு, அப்படியெல்லாம் இல்ல என்றான். உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது சுருட்டு கூறிவிட்டு டீ கடைக்காரனிடம் திரும்பி, கண்ணி தம்பிக்கு ஒரு ஸ்ட்ராங்கா டீ என்றான். தம்பி பேர் என்ன? சுருட்டு கேட்டான். என் பேரு சபரி. சபரி சுருட்டுக்கு பதிலளித்து விட்டு இவனை நம்பலாமா வேண்டாமா என்ற யோசனையோடு அமர்ந்திருந்தான். என்ன சோழியா இந்த பக்கம்? சுருட்டு மீண்டும் கேட்டான். கடைக்காரன் டீயை சபரியிடம் நீட்ட அவன் பெற்றுக்கொண்டபடியே, இங்க சின்ன மாரப்ப முதலி ஜமீனுக்கு வேலைக்கு வந்திருக்கேன் என்றான். எந்த ஊர்ல இருந்து வர? சுருட்டு கேட்டான். சென்னை என்று விட்டு சபரி டீ குடித்து முடிக்க டீ கடைக்காரனிடம் சபரி 50 ரூபாய் கேட்டான். என்ன, ஒரு டீ 50 ரூபாவா? சபரி விழா எலும்பு தெரிய வாயை பொளந்தான். சார், ஒரு டீ 50 ரூபாய் இல்ல, சுருட்டு குடிச்ச டீ, வாங்கிட்டு போன சுருட்டு எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன் என்று டீ கடைக்காரன் சொன்னான். பெரிய கோபத்தோட சுருட்டை பார்த்து விட்டு டீ கடைக்காரனிடம் ஒரு 50 ரூபாய் தாளை எடுத்து கொடுத்தான். சபரி தன் பெட்டியை தள்ளி கொண்டு அமைதியாய் ஊரை பார்த்து நடக்க தொடங்கினான். சுருட்டும் அவன் பின்னால் வந்து, தம்பிக்கு என்ன என் மேல கோவமா என்று கேட்டான். சபரி சற்று நேரம் அமைதியாய் இருந்தான். உங்களுக்கு ஜமீன் பங்களா எங்க இருக்குன்னு தெரியுமா? சபரி சுருட்டிடம் கேட்டான். இந்த ஊரிலேயே பிறந்து வளர்ந்திருக்கேன், ஜமீன் பங்களா தெரியாதா? வாங்க கூட்டிட்டு போறேன் சுருட்டு சொன்னான். உங்க பேர் என்ன, ரொம்ப வித்தியாசமா சுருட்டுன்னு வச்சிருக்காங்க? சபரி கேட்டான். அட நீங்க வேற தம்பி, இந்த ஊர்ல நான் ஒருத்தன் தான் சுருட்டு குடிப்பேன். டீ கடைக்காரன் என் ஒருத்தனுக்காக மட்டும்தான் சுருட்டு வாங்கிட்டு வந்து விற்பான். அதான் இந்த ஊர் பயலுக எல்லாம் அதே பேரா எனக்கு வச்சுட்டாங்க. என்ன நெச பேரு? கனகரத்தினம். சுருட்டு தன் பெயர் காரணத்தை விளக்கி முடித்தான். அவர்கள் பேசியபடியே மெல்ல ஜமீன் பங்களாவை நோக்கி முன்னேறினர். ஜமீன் பங்களால உங்களுக்கு என்ன சோழி? சுருட்டு கேட்டான். ஜமீன் பங்களால ஒரு மியூசியம் இருக்குல்ல, அதை பாத்துக்கிற வேலை சபரி கூறினான். பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கீங்களா? சுருட்டு கேட்க சபரி ஆம் என்பது போல் தலையசைத்தான். ஆமா, நீங்க என்ன வேலை செய்யறீங்க? சபரி சுருட்டிடம் கேட்டான். 2 எரும மாடு, கொஞ்சம் வீட்டை சுத்தி நிலம், அப்படியே காய்கறி தோட்டம் எல்லாம் போட்டு ஒரு மாதிரியா ஓடிக்கிட்டு இருக்கு.
சுருட்டின் குரலில் எக்கச்சக்க வருத்தம். ஜமீன் பங்களாவை வேற சுருட்டு, தம்பி இதுதான் ஜமீன் பங்களா, நீ போய் பாரு, நான் வீட்டுக்கு போறேன் கூறிவிட்டு வீட்டை நோக்கி நடந்தான். சபரியை ஜமீன் பங்களாவின் பிரம்மாண்ட கேட் வரவேற்றது. கேட்டில் கை வைத்து அவன் திறக்க முயல எங்கிருந்தோ வேகமாக ஒரு கருடன் வந்து அவன் தலைக்கு மேல் வட்டமடித்தது. அந்த கருடனின் வரவும் வேகமும் சபரிக்கு சற்று திகிலூட்டியது. அந்த ஜமீன் பங்களா அமைந்திருந்த தெருவின் ஒரு மூலையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்கார கிழவன் அவனை பார்த்து, சாமி வந்துட்டியா ராசா என்று தலைக்கு மேல் கைகூப்பி வணங்கியபடி அவனை நோக்கி ஓடி வந்தான். ஜமீனில் இருந்து அழகு தேவதை அவனை நோக்கி வர, வேலைக்கு வந்திருக்கேன் என்றான் சபரி. ஜமீனில் சொன்னாங்க, உள்ள வாங்க. அந்த பெண்ணை கூறியபடியே கேட்டை திறந்து அவனை உள்ளே அழைத்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். ஓடி வந்த பிச்சைக்காரன் அவன் ஜமீனுக்குள் நுழைந்ததை பார்த்து, ஐயோ ராசா, நான் இப்ப என்ன செய்வேன் என்று அலறியபடியே ஜமீனை சுற்றி கொண்டு எங்கேயோ ஓடினான்.